வணக்கம் friends, welcome back to Shining Star channel. புனுகு பூனைகள் குறித்த ஆச்சரியமான தகவல்கள் சிலவற்றை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். புனுகு என்பது அடர்ந்த காடுகளில் வசிக்கும் பூனைகளிடமிருந்து பெறப்படுவதாகும். இந்த பூனைகள் குறிப்பிடும் அளவில் ஆப்பிரிக்க தேசங்களில் காணப்படுகின்றன. நமது நாட்டில் கேரளத்திலும் கர்நாடகத்திலும் மலபார் புனுகு பூனைகள் எனும் மிக அரிய விலங்கினங்கள் சொற்ப எண்ணிக்கையில் காணப்படுகின்றன. சிறிய புள்ளிகள் மற்றும் கோடுகளுடன் வெளிரிய சாம்பல் வண்ணத்தில் காணப்படும் மலபார் புனுகு பூனைகள் அடர்த்தியான வாலுடன் பின்பக்கம் உள்ள முடிகள் சிலிர்த்து காணப்படுவதே புனுகு பூனைகளின் தனி அடையாளமாக விளங்குகிறது. ஏனெனில் இதே போன்ற தோற்றத்திலுள்ள சாதாரண பூனைகளையும் சிலர் புனுகு பூனைகள் என்று நினைத்து அவற்றை பிறருக்கு தெரியாமல் வளர்த்து வருவர். அரிய வகையான விலங்கு என்பதால் வீடுகளில் வளர்ப்பது சட்டப்படி குற்றமாகும். தற்காலங்களில் காடுகளை அழித்து கட்டடங்களை கட்டுவதும் பாதைகள் அமைப்பதும் இவற்றின் வாழ்வாதாரத்தை வெகுவாக பாதித்து அங்கிருந்து தப்பி சமவெளி பகுதிகளுக்கு ஓடிவிடுகின்றன புனுகு பூனைகள். சமவெளிகளில் உள்ள அடர்ந்த முந்திரி தோப்புகள் மற்றும் நீர்நிலைகளின் ஓரமுள்ள குறுங்காடுகளில் அவை தஞ்சமடைந்துள்ளன. இரவில் விழித்திருந்து இரை தேடும் புனுகு பூனைகள் சின்னஞ்சிறு விலங்குகள், முட்டைகள் மற்றும் சில வேர்க்கிழங்குகளை உணவாக உண்பவை. தனிமை விரும்பிகளான இவை எதிரியை கண்டால் தாக்கும் இயல்பு உடையவை. வாசனை எண்ணெய் மற்றும் இதர பயன்பாடுகளுக்காக புனுகு பூனைகளில் இருந்து கிடைக்கும் புனுகை எடுப்பதற்காக புனுகு பூனைகளை வீட்டில் வளர்க்க முடியாது. அவை மிகவும் கடினமான சிரமம் தரும் ஒரு செயலாகும். இவை முட்டைகளை வேட்டையாடுவதால் இவற்றை கொல்ல பண்ணைகள் வைத்திருப்போர் வேட்டை நாய்களை பயன்படுத்துகின்றனர். ஆயினும் தனித்து வாழும் இயல்புடையதாக இருப்பதால் புனுகு பூனைகள் இனம் இன்னும் முற்றிலும் அழியாமல் இருந்தாலும் எண்ணிக்கையில் மிக மிக குறைந்த அளவிலேயே காணப்படுகின்றன. புனுகு என்பது இந்த பூனைகளின் சுரப்பிகளிலிருந்து பெறப்படும் ஒரு வாசனை மிக்க சுரப்பாகும். இவற்றை சேகரிக்க அடர்ந்த காடுகளில் வாழும் இந்த பூனைகளை பிடிப்பது என்பது மிகவும் சவால் நிறைந்த ஒன்றாகும். உலகிலேயே விலை உயர்ந்த காஃபி புனுகு பூனையின் கழிவிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. புனுகு பூனைகளை காஃபி கொட்டைகளை உண்ண வைத்து பாதி செரித்த காஃபி கொட்டைகளை வைத்து இது தயாரிக்கப்படுகிறது. காஃபி கொட்டையை சுற்றியுள்ள சதை பகுதி மட்டும் செரித்த நிலையில் காஃபி கொட்டை இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து கழிவாக வெளியேற்றப்படுகிறது. இந்தோனேஷியா காடுகளில் உள்ள உழவர்கள் இதை எடுக்கின்றனர். பிறகு அதை கழுவி காய வைத்து தோலை நீக்கி பின் வறுத்து காஃபி பொடியாக மாற்றுகின்றனர். உலகின் விலை உயர்ந்த காஃபியான லூவா காஃபி புனுகு பூனைகளின் கழிவுகளில் இருந்துதான் தயாரிக்கப்படுகிறது.
வெளிநாடுகளில் இவ்வகை காஃபி தூளின் ஒரு கிலோ விலை இருபதாயிரத்திலிருந்து இருபத்தையாயிரம் ரூபாய் வரை விற்கப்படுகிறது. வாசனை திரவியங்கள் தயாரிக்கவும், புகையிலை பொருட்களுக்கு வாசனை கூட்டவும், மருந்துக்காகவும் வேட்டையாடப்பட்ட உயிரினங்களில் மிகவும் முக்கியமானது punugu poonai. அழிந்து வரும் உயிரினங்கள் பட்டியலில் இருந்து அரிய வகை உயிரினங்களின் பட்டியலுக்கு வந்திருக்கிறது punugu poonai. புனுகு பூனைகளில் பன்னிரண்டுக்கும் மேற்பட்ட வகைகள் இருப்பதாக விலங்கியல் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். அதில் ஆப்பிரிக்க புனுகு பூனைகள் தான் பிரபலமானவை. இந்தியாவில் பல வகையான புனுகு பூனைகள் உண்டு. மலபாரை தவிர்த்த மற்ற பிரதேசங்களில் சிறிய வகையான புனுகு பூனைகள் இருந்தன. மலபார் வகை punugu poonai ஆப்பிரிக்கா வகையைப் போல பெரியது. வாலை தவிர்த்து உடல் மட்டுமே சுமார் நான்கு அடி வரை இருக்கும். நான்கரை கிலோ வரை இதன் எடை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைக்காடுகள் தான் இவற்றின் வாழிடம். தமிழகத்தில் மரநாய் என்கிற பெயரும் புனுகு பூனைக்கு உண்டு. பலரும் நினைப்பது போல புனுகு என்பது அந்த பூனையின் கழிவு அல்ல. வால் பகுதியில் இருக்கும் இரண்டு சுரப்பிகளில் சுரக்கும் ஒரு வகை வாசனை கலந்த திரவியமே புனுகு. இந்த பிசின் போன்ற திரவம்தான் இவற்றின் இனப்பெருக்கத்திற்கு உதவுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையின் எல்லா இடங்களிலும் காணப்படும் இப்பூனைகள் காடுகளின் விதை பரவலுக்கு முக்கிய காரணமாக விளங்குகின்றன. நம் வாழ்வியலோடு கலந்திருக்கிற விலங்குகள் பலவும் இன்று அழிந்து வரும் உயிரினங்களின் பட்டியலில்தான் இருக்கிறது. தேவாங்கு, நரி, புனுகு பூனை என ஒவ்வொரு உயிரினமாக நினைவுபடுத்துவது அவற்றை பற்றி அறிந்து கொள்வதற்காக மட்டுமல்ல, அவற்றை பாதுகாப்பதற்காகவும் தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். punugu poonai பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.